சில காரியங்களை அல்லது சில பாதையை கர்த்தர் நம் வாழ்க்கையிலே சந்திக்க விடுகிறார். ஆமா, அந்த பாதையை சந்தித்தால்தான் சில சந்தோஷத்தை நம்மளால அனுபவிக்க முடியும். ஆமா, சிலதை சந்தித்தால் தான் சந்தோஷம். இன்னைக்கு அந்த தலைப்பை வைத்து தான் கர்த்தர் நம்மோடு கூட பேச விரும்புகிறார். நமக்கு தெரியும், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் இப்படி சொல்லுகிறது. எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் பனிரெண்டு இரண்டு.
அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு
தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார்.
அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார்.
கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷம், கடைசி வார்த்தை இப்படி சொல்லப்படுகிறது, தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். தமக்கு முன் வைக்கப்பட்ட சந்தோஷம் என்ன? அந்த சந்தோஷம் தான் அவருடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிற சந்தோஷம். இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கும் இடையிலே ஒரு காரியம் அனுமதிக்கப்படுகிறது, அதுதான் அவமானமும் சிலுவையும். இது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேலிருந்து இந்த பூமியில் வரும்போதே அவரை குறித்து நியமிக்கப்பட்டது, அவர் அந்த பாதையை சந்திக்க வேண்டும் என்று எழுதப்பட்டது. எனவேதான் ஆண்டவர் சீஷர்களிடத்தில் பேசும்பொழுது இப்படி சொல்லுவார், அந்த நாட்கள் நெருங்கும் போது, இதற்காகவே நான் இந்த வேளைக்குள்ளே வந்தேன், இதற்காகவே இந்த நேரத்திற்குள் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லிதான் பிதாவிடத்தில் கேட்பார். பிதாவே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் என்று கேட்டதும் பிதா சொல்லுகிற வார்த்தை, மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன். ஹல்லேலூயா, ஆமென். மூன்று முறை கெத்செமனே தோட்டத்திலிருந்து ஆண்டவர் ஜெபிக்கிறார், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆகட்டும். மூன்று முறை ஜெபிக்கிறார். மூன்று முறை அவர் ஜெபிக்கும் போதும் வேதனையில ஜெபிக்கிறார், கண்ணீரோடு அல்ல, வேர்வை ரத்தமாய் சிந்துகிற அளவிற்கு அவர் வேதனையில ஜெபித்த பிறகும் ஆமை ஆண்டவர் இந்த பாதையை மாற்றவில்லை. சில பாதையை சந்தித்தால் தான் சில மேன்மை என்னால் சுதந்திரிக்க முடியும். ஆமே, பல நேரத்துல நாம் பல பாதைகளை குறித்து ஆண்டவரிடத்துல முறையிட்டது உண்டு, ஜெபித்தது உண்டு. நம்முடைய ஜெபமே எப்படி இருந்திருக்கோம்னா, ஆண்டவர் இதை என்ன விட்டு மாத்துங்க, என்னால முடியல ஆண்டவரே, இந்த பாதையை என்னை விட்டு மாத்துங்க, அல்லது இந்த பாதை என்னை விட்டு நீக்குங்க, வேறொரு பாதை எனக்கு காண்பிக்க, அல்லது வேற பாதையில் என்ன நடத்துங்கன்னு கேட்டும் கர்த்தர் இன்னைக்கும் அந்த பாதையில தான் நடத்துறாருன்னா இன்னைக்குள்ள செய்தி இதுதான், சந்தித்தால் தான் சந்தோஷம், சந்தித்தால் தான் சந்தோஷம். ஆனால் ஒரு காரியத்தை நிச்சயத்தோட சொல்றேன், இந்த அவமானத்தையும் இந்த சிலுவையும் அனுமதிப்பதற்கு முன்பாக ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது, உனக்கு முன்பாக சந்தோஷம் வைக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதை தாண்டி எனக்கு ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார்னு நம்புறவங்க மாத்திரம் நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. இதை தாண்டி எனக்கு ஒரு சந்தோஷம், இதை தாண்டி எனக்கு ஒரு மகிமை, இதை தாண்டி எனக்கு ஒரு மேன்மை, இதை தாண்டி எனக்கு ஒரு மகிமையானதை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நிச்சயம் என்ன, இதை தாண்டி ஒரு சந்தோஷத்தை வச்சிருக்கிறாரா என்கிறதற்கு அடையாளம் என்ன? அடையாளத்தில் ஒரு அடையாளம் தான், இன்னைக்கும் இந்த பாதையில நான் வீழ்ந்து போகாதபடி கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மை விட எத்தனையோ பேர் இன்னைக்கு இந்த உலகத்தில் இல்லை. நம்மை விட எத்தனையோ பேர் இன்னைக்கு இந்த பாதையில நிற்க முடியாமல் தங்களை தாங்களே மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆமென். அடிக்கடி சொல்லுகிற வார்த்தை, ஒவ்வொரு நாளும் தற்கொலை பண்ணுங்களுடைய எண்ணங்களை எடுத்து வைத்து அவங்க ஏன் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க, ஏன் இன்னைக்கு அவங்க இப்படி செஞ்சாங்கன்னு எடுத்து வச்சு பார்த்தா நம்ம பிரச்சனை எல்லாம் அவங்க பிரச்சனை இல்லை. ஆமா சாரி, அவங்க பிரச்சனை நம்ம பிரச்சனை எல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவங்க ஒருக்காத தற்கொலை பண்ணாங்க, நமக்கு நடந்த பிரச்சனைக்கு எத்தனை தற்கொலை பண்ணிருக்கணும்னு இல்ல. ஆனாலும் இன்னைக்கும் இந்த பிரச்சனை நடுவில் நான் நிற்கிறேன் என்றால் நான் நிற்கவில்லை, கர்த்தர் நிற்க வைத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா இதை தாண்டி எனக்கு ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஹால எனவேதான் சீஷர்களிடத்தில் பேசும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமென், அதி சீக்கிரத்திலே, சாரி ஆமென், பவுலை கொண்டு எழுதும்போது இப்படி சொல்லுகிறார். ரெண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில், அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை நமக்கு உண்டாக்குகிறது. இந்த இந்த உபத்திரவம் என்பது இது உன் வாழ்க்கையிலே நிரந்தரம் அல்ல, இது சீக்கிரத்தில் நீங்க கூடியது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? வலது கையை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தர் அனுமதித்த உபத்திரவம் நிரந்தரம் அல்ல, சீக்கிரத்தில் நீங்க கூடியது. ஆமென். பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட கை கொடுத்து சொல்லுங்க, கர்த்தர் அனுமதித்த உபத்திரவம் நிரந்தரம் அல்ல, சீக்கிரத்தில் நீங்க கூடியது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதன் பிறகு ஒரு கனமான மகிமை, நித்திய மகிமை. ஆமென். கர்த்தரால் அனுமதிக்கப்படுகிற பாதைகளுக்காக ஸ்தோத்திரம், கர்த்தரால் அனுமதிக்கப்பட்ட உபத்திரவங்களுக்காக ஸ்தோத்திரம். இவைகளை சந்திப்பேனே ஆனால் இதன் பிற்பாடு ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. இதை சந்திப்பாயானா? ஆமென். அந்த சந்தோஷத்தை அவர் ஏற்கனவே பார்த்ததுனால தான் இதை சந்திக்கும் பாதையில சில நேரத்தில் அவர் அமைதியா இருக்கிறார். ஆமென். அந்த சந்தோஷத்தை நாம பார்க்கல, ஆனால் அவர் ஏற்கனவே பார்த்ததுனால, அவர் ஏற்கனவே பார்த்ததுனால அவர் சில நேரத்தில் நம்முடைய பாதையிலே சைலண்டா இருக்கிறார். அவர் அன்பு நிமித்தம் அமர்ந்திருக்கிறார். ஏன் அன்பு நிமித்தம் அமர்ந்திருக்கிறார்னா, அவருக்கு அவருடைய பிள்ளைய பத்தி தெரியும். ஆமென். அவருக்கு அவருடைய பிள்ளைய பத்தி தெரியும். நம்ம பிள்ளைங்களுக்கு சுகம் இல்லாம வரும்போது டாக்டர் சொல்லுவாங்க, இந்த மெடிசின் கொடுத்தே ஆகணும், அல்லது பிளட் டெஸ்ட் எடுத்து ஆகணும். நமக்கு தெரியும் இதை பிள்ளைகளுக்கு செய்யறது வந்து சாத்தியம் இல்லாத. அவன் அழுற அலருக்கு, பிள்ளை போடுற கத்துற கத்துக்கு நமக்கே ஊசி போடணும் போல அப்படி கத்தும். ஆனா நம்ம என்ன செய்வோம், அப்படி ஊசி அப்படி பிளட் எடுக்க வராங்க அல்லது மெடிசின் கொடுக்க வராங்கன்னா நம்ம பிள்ளை இருக்க பிடிச்சிட்டு அமைதியா இருந்துருவோம்ல. பிள்ளை கத்தும், பிள்ளை அலறும், ஆனா நம்ம அலற மாட்டோம், நம்ம அமைதியா இருப்போம். சில நேரத்தில் அப்படி கண்ணை மறைச்சிட்டு, நான்லாம் கண்ணை மறைச்சிட்டு இருந்துருவேன், அப்படி கண்ணு மூடிட்டு இருந்துருவோம். அந்த நேரத்தில் டாக்டரை திட்ட மாட்டோம், நர்ஸை திட்ட மாட்டோம், பேசாம இருப்போம். ஏன்னா நமக்கு தெரியும் இது முடிஞ்சிச்சுன்னா ஒரு சந்தோஷம் இல்லை. ஆமே. பிள்ளையை பெற்றெடுக்கிறவர்கள் பிள்ளை வயிற்றுக்குள்ள வந்ததும் ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லை. பத்து மாசம் சுமக்கும் போது கொஞ்சம் வேதனைக்கு அங்கே வாந்தி இருப்பாங்க, அல்லது பல பாடுகள் இருக்கும், இதெல்லாம் கொஞ்சம் வேதனை, ஆனாலும் ஒரு சந்தோஷம். ஆனா அது டெலிவரி ஆகிற வர நேரத்துல ஒரு வலி வரும் பாருங்க, அது வேதனை தான், அது கஷ்டம்தான். இல்லை நான் அதை சந்திக்க மாட்டேன், எனக்கு பிள்ளை வேணும்னு சொன்னா பிள்ளை வராது. நீ அதை சந்திச்சேன்னா அதன் பிறகு பிள்ளைய பார்த்து நீ சந்தோஷப்பட்டுட்டே இருப்ப. ஹல்லேலூயா. பிள்ளை பிறந்து ஒரு செகண்ட்ல பட்ட வேதனை எங்க போச்சுன்னு தெரியல. இந்த சந்தோஷம் எனக்கு கிடைக்கணும்னா நீ அந்த வலியை சகிச்சுதான். ஆமே. ஹல்லேலூயா. எனவே தான் ஆண்டவர் சொன்னார், ஆமா, உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளுங்கள். உபத்திரவம் உண்டு என்று சொல்லி ஃபுல் ஸ்டாப் போட்டுட்டு ஆண்டவர் முடிக்கவில்லை. அப்படி முடிக்கிற தெய்வத்தையும் அல்ல நான் ஆராதித்துக் கொண்டிருப்பது. உபத்திரவத்தின் ஊடாய் நடத்தினாலும் அதன் பிற்பாடு எனக்கு ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துக பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.